அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் ஊக்கமுடைமை. ஒன்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடைய துடையரோ மற்று. பொருள்: ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் என்று சொல்ல முடியாது. இரண்டு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருவருக்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கி விடுவதாகும். அணி சொல் பின்வரு நிலை அணி. மூன்று. ஆக்கம் இழந்தேமென் றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். பொருள்: ஊக்கத்தை உறுதியாக தம் கைப் பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார். நான்கு. ஊக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா னுளை. பொருள்: சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டுக் கொண்டு போய்ச் சேரும். ஐந்து. வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. பொருள்: தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரைத் தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். அணி உவமை அணி. ஆறு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. பொருள்: நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினை நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக்கூடாது. ஏழு. சிதைவிடாத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா பட்டுப்பாடூன்றும் களிறு. பொருள்: உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டு யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கமுடையவர் அழிவு வந்த விடத்தும் தளரமாட்டார். எட்டு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பொருள்: ஊக்கம் இல்லாதவர் பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்னும் மன உயர்வை பெறமாட்டார். ஒன்பது. பரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். பொருள்: யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் ஊக்கமுள்ளதாகி ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். அணி பிறிது மொழிதல் அணி. பத்து.
உரமொருவர்க் குள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்க ளாதலே வேறு. பொருள்: மனத்தில் உறுதியான ஊக்கமில்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாகக் காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. நன்றி.